அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் அவசர தேவைக்கு உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய பரக்கத்தான 6 திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இலகுவான திக்ரு தான், ஆனால் ஒவ்வொன்றும் சக்தி மிகுந்த திக்ருகள். கற்பனைக்கு எட்டாத துவாக்களை கேட்டாலும் அந்த ரப்பு மறுக்காமல் பதிலளிக்கக்கூடிய திக்ருகள். இன்ஷா அல்லாஹ் அவசர தேவை அப்படின்னா வேறு எந்த அமலும் எனக்கு தெரியலை, எந்த அமலை செய்யறது அப்படின்னு யோசனையாக இருக்குது அப்படின்னா இந்த 6 திக்ருகளை ஒரு இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் ஒவ்வொன்றையும் 10 முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். ஏன்னா இது ஒவ்வொன்றுமே மகத்துவம் வாய்ந்தது. இதில் இருக்கக்கூடிய ஒரு திக்ரினுடைய துவா நமக்கு கபூல் ஆனாலே நமது பிரச்சனைகள் நமக்கு முடிவுக்கு வரும். நம்மோட அத்தனை துவாவும் நமக்கு கபூல் ஆகிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட பிரச்சனை அது எதுவாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அல்லது வீடு பிரச்சனையாக இருந்தாலும், நோய் பிரச்சனையாக இருந்தாலும், அல்லது உங்களோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களோட ஆசைகள் பூர்த்தியாகணும், உங்களோட விருப்பங்கள் நிறைவேறணும், நீங்கள் ஆசைப்பட்ட பெருவாழ்வு வாழணும் அப்படின்னாலும் இந்த திக்ருகளை நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதிய அரை மணி நேரத்திற்கு பிறகு இதனுடைய பதிலை நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட மகத்தான திக்ரு என்ன அப்படின்னு பார்க்கலாம். அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களை கொண்ட அற்புத திக்ரு. அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த ரப்புல் ஆலமீன், அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தர் ரஹ்மானுர் ரஹீம், அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அலியுல் கபீர், அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த மலிக்கு யௌமித்தீன், அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் கஃபூருர் ரஹீம், அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அசீசுல் ஹக்கீம். இதில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை எடுத்து நம்ம திக்ரு செஞ்சாலே அந்த ரப்பு நம்மோட துவாவுக்கு உடனடியாக பதில் தருவான். இதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்து ஓதும்போது நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். அப்படிப்பட்ட அற்புத வாசகங்கள் இதில் இடம்பெறுது. இதனுடைய பொருளை கவனிங்க. முதலாவது, நீயே அல்லாஹ் வணக்கத்திற்கு தகுதியானவன், நீயே நீயே அகில உலகத்தின் இரட்சகன். அல்லாஹுவை புகழக்கூடிய அம்சம் பொருந்திய வார்த்தை அப்படின்னா இதுதான். இரண்டாவது, நீயே அல்லாஹ் வணக்கத்திற்கு தகுதியானவன், நீயே நீயே நிகரற்ற அன்புடையவன், அளவில்லாத கருணையுடையவன். இதுதான் இஸ்மே ஆசம் துஆ கபூலாகக்கூடிய அல்லாஹினுடைய 2 பெரிய பெயர்கள். மூன்றாவது, நீயே அல்லாஹ் வணக்கத்திற்கு தகுதியானவன், நீயே உயர்ந்த பெரியவன், நீயே. இதுவும் அல்லாஹ்வை புகழக்கூடிய அற்புத வார்த்தை. நான்காவது, நீயே அல்லாஹ் வணக்கத்திற்கு தகுதியானவன், நீயே மலிக்கு யௌமித்தீன்.
தீர்ப்பு நாளின் அதிபதி நீயே. அடுத்தது, நீயே அல்லாஹ் வணக்கத்திற்கு தகுதியானவன் நீயே, நீயே பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன். இதுவும் அல்லாஹ் துவாக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான பெயர். அடுத்தது ஆறாவதாக, நீயே அல்லாஹ் வணக்கத்திற்கு தகுதியானவன் நீயே, யாவற்றையும் மிகைத்தவன் நீயே, ஞானமுள்ளவன் நீயே. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரு பாருங்க. இந்த 6 திக்ருல ஏதாவது ஒரு திக்ரு அதனுடைய பொருள், அதனுடைய துவாவினுடைய தன்மை நமக்கு கபூல் ஆச்சு அப்படின்னாலே நம்மளோட ஒட்டுமொத்த துவாவையும் அல்லாஹ் கபூல் ஆக்கிடுவான். நம்மளோட அத்தனை பிரச்சனையும் நீங்கிரும். நம்ம கேட்குற துவா நமக்கு கபூல் ஆக்கிரும். இது அனைத்தையுமே நீங்கள் சேர்த்து ஓதி பாருங்க, உடனடியாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஏன்னா இந்த 6 திக்ருலையுமே லா இலாஹ இல்லா அன்த அப்படிங்கிற அல்லாஹினுடைய சிறந்த திக்ர் இடம்பெறுது. இந்த திக்ரு தான் திக்ருகளில் தலைமையான திக்ரு. அதை கொண்டு ஒவ்வொரு திக்ருலையும் நம்ம அலங்கரிக்கும் போது கண்டிப்பாக அதற்கான நற்கூலியும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த துவாவை இது வரைக்கும் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னாலும், எந்த திக்ருகளை நீங்கள் ஓதிட்டு இருந்தீங்கன்னாலும், இந்த 6 திக்ரையும் நீங்கள் இனிமே உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதனுடைய அற்புதங்களை 2-3 நாளில் நீங்கள் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓதக்கூடியவங்களாக மாறிடுவீங்க. ஏன்னா இது சொர்க்கத்தின் பொக்கிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தைகள், அல்லாஹினுடைய அழகான திருப்பெயர்கள். இதை ஓதி கேட்டு அந்த ரப்பு நமக்கு எந்த துவாவையும் மறுக்கவே மாட்டான். நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க, அவசர தேவைக்கு ஓதுங்க, உடனடியாக அல்லாஹ் பதில் தருவான். ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் நீங்களே சொல்வீங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்னோட துவா கபூல் ஆகிருச்சு அப்படின்னு. எனவே இந்த சிறந்த திக்ரை, இந்த அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்களை சொல்லி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.